Hi guys, welcome to Vels TV. நம்மளோட சேனலுக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு 55 இன்ச்சஸ்ல லேட்டஸ்டா வந்திருக்க ஒரு Google TV. இந்த Google tv என்ன போட்டிருக்காங்க? QLED TV, அதுக்கு Netflix, YouTube, Prime Video, Hotstar, Apple TV, 4K HDR, Dolby, Chromecast, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பட் கண்டிப்பாக இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டு இது QLEDயா இல்லை நார்மல் இல்லையான்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய மாடல்ஸ் வந்து யாரும் QLED பாக்ஸில் போட்டிருக்கோம், உள்ளே இருக்காது. பட் இது அனுப்பிச்சது எந்த மாதிரி இருக்குன்றதை கண்டிப்பாக ஆன் பண்ணி பார்த்தா மட்டும் தான் தெரியும். QLEDயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஸ்லிம்மான பேனல். ஆல்ரெடி நம்ம ஒரு சில மாடல்ஸ் காமிச்சிருப்போம், ஒன் ப்ளஸில் ப்ளஸ் TGL ஒரு சில பிராண்டடில் காமிச்சிருப்போம். இது வந்து QLEDயா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக அன்பாக்ஸ் பண்ணால் தான் தெரியும். வாங்க அன்பாக்ஸ் பண்ணிட்டு என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வால்மவுண்ட், நல்ல ஒரு குவாலிட்டியான வால்மவுண்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்க வெயிட் செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட எப்படி ஒரு இதே ஒரு முக்கால் கிலோ தேரும் போல். அதுக்கடுத்து பேக்கிங்கை பொறுத்தளவுல ஒரு குட் பேக்கிங், ஃபோம், ஆக்சுவலாக ஃபோம் பேக்கிங் இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஹைட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாவ், கண்டிப்பாக நம்மளோட சேனல் ஒன் ப்ளஸ் அன்பாக்சிங்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ஒன் ப்ளஸ் மாதிரியே உள்ள கவருக்கு வரலாம் வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னென்னா லேட்டஸ்ட்டாக இந்த மாடல் இருக்குது. இப்படியே நீங்கள் டோட்டலாக டிவியை தூக்கிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக தூக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் சிங்கிளாகவே தூக்குறேன், முடிந்தால் முருகமுல என்னால். இப்போ சைடில் வந்து இன்னொரு ஃபோம் வேறு இருக்குது, அந்த ஃபோமையும் எடுத்துருவோம். இது ஒன்று, இது ஒன்று இருக்குது. சப்போஸ் ஒரு ஆளாக தூக்கிடுவோம்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்றேன். கஷ்டப்பட்டு கூகுள் டிவியை வெளியே எடுத்தாச்சு. அப்படியே வாங்க நம்ம டேபிளுக்கு போகலாம். உண்மையிலே செம்ம வெயிட்டாக இருக்குங்க. நார்மல் நம்ம ஏற்கனவே நிறையா வந்து அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். பட் இந்த ஒரு மாடலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செம்ம வெயிட்டோட கண்டிப்பாக பயங்கர சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நம்ம ஏற்கனவே 55லாம் நிறைய அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு மாடலை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரிச்சாச்சு. கூகுள் டிவின்றது இருக்கு.
டிவி ஆன் பண்ணுறதுக்கு முன்னுக்க போர்ட்ஸை பற்றி பார்த்துருவோமா? போர்ட்டை பார்க்குறது முன்னே எங்கடா பவர் கார்டே காணா, பவர் கார்டு தனியாக இருக்கும் போல். கண்டிப்பாக பவர் கார்டையும் தனியாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ரேம், நல்ல ஒரு மெட்டல் ஃப்ரேமு. உண்மையிலே டிவி நல்லா உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கடுத்து போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட்டு ஃபர்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து HDMI பொறுத்த வரைக்கும் 1 2 3 4 HDMI கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நிறைய பிராண்டடில் மட்டும் தான் அந்த மாதிரி 4 HDMIல வரும். அதுக்கடுத்து RF, AV input, optical, நீங்கள் ஆடியோலாம் ஒரு கிளியராக கேட்குற ஆப்டிக்கலு, ஹெட்ஃபோன் அவுட்டு, யூஎஸ்பியை பொறுத்தவரைக்கும் 2 USB இருக்குது. வேறு போர்ட்ஸு கீழே கண்டிப்பாக எதுவும் இல்லை, ஏன்னா ஏகப்பட்ட போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் மேக் இன் இந்தியா நல்ல ஒரு புலி சிம்பிள் கொடுத்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பவர் கார்டு இண்டிவிஜுவலாக இருக்குது. கண்டிப்பாக அந்த பவர் இன்புட்டில் இப்போ நம்ம ஸ்டாக்கெட்டில் மாட்டுவோம். இது இப்போ பொறுத்த வரைக்கும் பவர் கார்டு எடுக்கிறோம். பவர் கார்டு இண்டிவிஜுவலாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பேஸ் பார்க்கணும்னா பேஸ் வந்து பிளாஸ்டிக்ல தான் கொடுத்துருக்காங்க, மெட்டல்லாம் கிடையாது, பிளாஸ்டிக்ல தான் இருக்குது. பட் இந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ பவர் கார்டு இன்சர்ட் பண்ணுறோம். உண்மையிலே பேக் சைடு ஃபினிஷிங், ஸ்பீக்கரோட இது எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருக்குது ஃபினிஷிங்கை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ண போகிறோம். ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா உண்மையிலேயே ஒரு TCL MIவியில் இருக்க மாதிரி நல்ல ஒரு பிராண்டட் ரிமோட் என்ன குவாலிட்டி இருக்குமோ அதே குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மேட் ஃபினிஷிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் உள்ள இதோட மெட்டீரியல் குவாலிட்டி இருக்கட்டும், உண்மையிலே நல்லா இருக்குது. இப்போ நம்ம டிவி ஆன் பண்ண போகிறோம். உங்களோட சேர்ந்து நானும் கூகுள் டிவியை பார்க்க ஆவலுடன் இருக்கிறேன். ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண உடனே ரொம்ப அவசரமாக வந்துருச்சு Google tv. கண்டிப்பாக முதல் முறையாக வந்து யூடியூப்பில் நம்ம தான் பண்ணுறோம், ரிவ்யூ பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் TCL ஏதோ பண்ணியிருந்த மாதிரி நான் வீடியோஸ் பார்த்தேன். பட் இந்த ஒரு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் Google tv. இதில் பார்த்தீங்கன்னா மேலே Google Assistants, Google Play, Chromecast built-in, Netflix, YouTube, Prime Video and multi screen, HDR, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்குது. கூகுள் டிவியோட ஹோம் ஸ்க்ரீன் வந்தாச்சு. வாவ், இது ஹிந்தி படத்தை போட்டு வச்சுருக்காங்க. ஹோமில் பார்ப்போம். Charlie Chaplin, Charlie Chopra. First one நம்ம கனெக்ட் பண்ண போகிறது மேக்ஸிமம் யூடியூப் தான் பண்ணுவோம். யூடியூப், ப்ரைம் வீடியோ என்னென்ன இருக்குன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் Netflix, YouTube, Prime Video, help, media player and multi screen share.
இது அதில் ஸ்பெஷல் ஃபீச்சராக கொடுத்துருக்காங்க, மல்டி ஸ்க்ரீன் ஷேர்ன்றது. அதுக்கடுத்து கூகுள் டிவியை பொறுத்த வரைக்கும் இந்த entertainment you love setup Google டிவின்னு கொடுத்து நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக Zee5, Hotstar, YouTube, Netflix, Prime Video, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு மேலே போயிடுவோமா? இன்புட்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. That is home, antenna, ATV, AV, HDMI பொறுத்தவரைக்கும் 4 HDMI 1 2 3 4 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம திரும்ப ஹோமை ப்ரெஸ் பண்ணுவோம். ப்ரெஸ் பண்ண உடனே அடுத்து டேஷ்போர்ட், அடுத்து இங்கே ஒரு டிவி, லைவ் டிவி இருக்குது. செட்டிங்ஸ். இப்போ நிறையா பேர் ஆல்ரெடி நம்மகிட்ட டிவி வாங்கி நிறையா பேர் ஒருத்த வாங்கியிருப்பீங்க. பட் ஒரிஜினல் உங்கள் வீட்டில் இருக்க டிவி ஒரிஜினலா அப்படின்னு பார்க்குறதுக்கு என்ன பண்ணணுன்றதை பார்த்துங்க. செட்டப் கூகுள் டிவின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் அபவுட் அப்படின்னு இருக்கும். No network, channels, input, display, accounts and sign in. அதுக்கடுத்து சிஸ்டமில் அபவுட்டுன்னு இருக்குது. இப்போ இந்த அபவுட்டில் பார்த்தீங்கன்னா device name, AI point, artificial intelligence point, reset status, legal information, model, AI point, Android TV OS version. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1, 2023 செக்யூரிட்டி பேட்சால் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்றதை பார்த்துருவோம். ஜஸ்ட் ஆண்ட்ராய்டு இதில் வச்சு ஒரு 2-3 டைம்ஸ் கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா இது உண்மையிலேயே ஒரிஜினல் Google tv. இல்லை நீங்கள் அமைக்கிட்டே இருக்க ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு டூப்ளிகேட். ப்ளஸ் என்னன்னா டூப்ளிகேட்னா என்ன, ஃபியூச்சரில் எந்த அப்டேட்ஸ் இருக்காது. நீங்கள் என்னைக்கு டிவி வாங்குனீங்களோ அன்னைக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் என்ன இருக்கோ அது மட்டும் ஒர்க் பண்ணும். கண்டிப்பாக ஆல்ரெடி நிறையா பேர் வீட்டில் இருக்க டிவி இந்த கண்டிஷனில் தான் இருக்கும். ஒருத்தர்ட்டையும் ஒரிஜினல் டிவி கிடையாது. சரியா? ஒரிஜினல் டிவிலாம் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5000 10,000 வாங்குற டிவியை 25,000 30,000 வாங்கணும். இந்த மாதிரி வாங்கினா. பட் இந்த ஒரு கூகுள் டிவியை பொறுத்த வரைக்கும் ஓஎஸ் ஒரிஜினலாக இருக்குது. பாக்ஸில் போட்டிருக்க QLED அப்படின்றதோ OLEDன்றதோ எல்லாமே ஃபேக்கு. That is இது ஒன்லி ஃபார் பேக்லைட் டெக்னாலஜியோட உள்ள எல்இடி. இதில் பேக்லைட்டு தான் இருக்குது. பட் பேனலை பொறுத்தவரை ஒரு 4K panel கொடுத்துருக்காங்க. பட் இதில் ஜஸ்ட் ஒரு வீடியோஸ், மற்றபடி இதில் ஒரு வாய்ஸ் செஷன்ஸ் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நம்ம ஜஸ்ட் நெட்டை ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுவோம். நெட்டை கனெக்ட் பண்ணுறது எப்படின்றத சொல்லிடுறேன். பட் இன்னும் கண்டிப்பாக ஃபியூச்சரில் நிறைய வீடியோஸ் கூகுள் டிவியை பற்றி நான் போட போகிறேன். என்னென்னா உண்மையிலேயே நம்ம ரொம்ப நாளாக டிவியெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பிராண்டட் டிவியில் இருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு டிவியில் இருக்குது. அப்படின்னால கண்டிப்பாக இதை பற்றி வளைச்சி வளைச்சி நம்ம வீடியோஸ் கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா நிறையா பேருக்கு இதை யூஸ் பண்ண தெரியாது. அதனாலேயே கண்டிப்பாக இதுக்கான ஹெல்ப்ஸ் நம்ம கண்டிப்பாக நிறையா கொடுத்தே ஆகும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஒரு கூகுள் டிவியோட செட்டிங்ஸாக இருக்கட்டும், மறுபடியும் உங்களுக்கான டெக்னிக்கல் ஹெல்ப்ஸ் செட்டிங்ஸில் போய்ட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு நெட்ஒர்க் ஆன் பண்ணிடுவோம். Network internet இப்போ வைஃபையை வந்து ஆன் பண்ணுறோம். இப்போ வைஃபை எம்எஸ்ஐ வேல்ஸ் இருக்குது. நம்மளோட இன்னொரு இதை ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுறேன். நான் வைஃபை ஆன் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் வைஃபை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் மொபைல்லையோ ஜஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்க பிராட் போனோ கனெக்ட் பண்ணலாம். நம்ம இப்போதைக்கு ஒன் ப்ளஸ், நம்மளோட ஒன் ப்ளஸில் இருக்கிறத கனெக்ட் பண்ணிக்கலாம். உண்மையிலேயே ரிமோட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிமோட் யூஸ் பண்ணியிருக்கேன். ரிமோட்டு உண்மையிலேயே performance wise very very good சொல்லலாம். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த கூகுள் டிவிலே நிறைய வந்து ஃப்ராடுத்தனம் பண்ண போகிறாங்க. நிறையா பேர் இதே மாதிரி போட்டு இதுலேயுமே நிறையா டூப்ளிகேஷன் போட போகிறாங்க. அதனால் நீங்கள் செக் பண்ணுறப்ப நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள்லாம் செக் பண்ணிட்டு வாங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற பணம் கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கணும். இல்லை எங்களுக்கு பட்ஜெட் லெவலில் வேணாம் அப்படின்னா நார்மல் டிவி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே ஓடிடி பிளாட்ஃபார்ம் எல்லா ஆப்ஷன்ஸும் யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் இந்த மாதிரி ஒரிஜினல் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் அப்டேட்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபியூச்சரில் வரும். ஜஸ்ட் நம்ம ஆப்ஸை பேக் போவோம். யூடியூப்பில் நம்மளோட வேல்ஸ் வீடியோ பார்ப்போம். பார்க்குற முன்னாடி ஜஸ்ட் நான் ஒரு இதில் வாய்ஸ் சர்ச் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. நெட்ஃப்ளிக்ஸ் வந்துருச்சு. நான் வெளியில் போயிட்டு யூடியூப் போவோம். இன்னொன்று ரிமோட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷார்ட்கட் கீஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயே நெட், யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ்லாம், ப்ரைம் வீடியோ எல்லாமே டேரெக்டாக போகிற மாதிரி. இப்போ நம்ம நெட்ஃப்ளிக்ஸை விட்டு வெளியே போவோம். நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. யூடியூப்பில் நம்மளோட வேல்ஸ் டிவி, ஜஸ்ட் வேல்ஸ் டிவியை வாய்ஸ் ரிமோட்டில் கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்லுவாங்க. வேல்ஸ் எல்இடி டிவி, ஜஸ்ட் இந்த வாய்ஸ் வரலையாங்க. Vels new commands available, try saying Vels LED TV. வேல்ஸுக்கு போல வேல்ஸ்னு வந்திருக்கு. பார்ப்போம் நம்மளுக்கு இது வருதா அப்படின்றது. இருந்தாலும் எங்கள் அக்கா அவங்களுக்கு தான் வருது, நம்மளதை காணாம். இருங்க பார்த்துருவோம் திருப்பி.
எதுக்கு வேஸ்ட் ஆகுது? வேஸ்ட்டு தான் இதை பண்ணி விடு.
வேல்ஸ் எல்இடி டிவி, வேல்ஸ்னாலே இதான் வருது. நம்ம மாற்றிடுவோம் கண்டிப்பாக. இல்லைன்னா எங்கேயாச்சும் நம்மளும் இனிமேல் வந்து அடுத்து அந்த கீவேர்ட்ஸ்லாம் மாற்றி போடுவோம். இல்லைன்னா வேறு புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்இடி டிவி தமிழ்னு போட்டு பார்ப்போம். நம்ம வீடியோ இருக்கோம். எல்இடி டிவி தமிழ், பரவாயில்ல. நம்ம வீடியோ ஒன்று ரெண்டு மேலே வருதான்னு பார்க்கலாம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அது வந்திருக்கான்னு பார்த்துருவோம். நான் வந்துட்டோமா நம்ம?
01.
LED TV மதுரைன்னு போடுவோம். யார் வரான்னு பார்ப்போம். கீவேர்ட்ஸை சரியாக யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம வேல்ஸ் LED TV, இந்தப்பா வேல்ஸ் LED TV மதுரைன்னு வந்துருச்சு.
மதுரை
நம்ம சேனல் வந்தாச்சு. ஆல்ரெடி 101Kவோட சில வீடியோஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இதான் நம்மளோட மதுரையோட ஷோரூம்.
பிரச்சனை வந்தா 2 days go.
கண்டிப்பாக எங்கள் அண்ணன் வந்தார், பயங்கரமாக சூப்பராக இருந்தார்.
Hi friends, welcome to Vels TV. ஆக்சுவலாக வேல்ஸ் டிவியோட பிரம்மாண்ட ஷாப் தான். கண்டிப்பாக அங்கே வந்து நிறைய மாடல் கிட்டத்தட்ட வந்து பாருங்க.
கண்டிப்பாக நம்மளோட மதுரையோட ஷோரூமு உண்மையிலே நிறைய நம்ம வீடியோஸ் பார்க்குறோம். உண்மையிலே குவாலிட்டி வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒன்றுமே சொல்லிக்க வேணாம். அந்த 4K குவாலிட்டியில் இருக்கான்றதை அடுத்து ஒரு வீடியோஸை செக் பண்ணிடலாம். ஒரு 4K video play பண்ணுறேன். ஆக்சுவலாக 4K வீடியோவும் எப்படி ப்ளே பண்ணுறதுன்னு செக் பண்ணி காமிச்சிட்றேன். பட் உள்ள 4K தான் இருக்கான்றதை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோம். ஆல்ரெடி நிறைய நம்ம டிவியெல்லாம் ஓப்பன் பண்ணி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இதை பொறுத்தல ஒரு 4K video ultra ஹெச்டின்னு போடுவோம். என்ன மாதிரி இருக்குன்றதை பார்த்துருவோம். இதுலேயுமே நம்ம ஜஸ்ட் காப்பிரைட்ஸ் யாரும் கொடுத்துருவாங்க, அதனால் நோ காப்பிரைட் வீடியோ போட்டுருவோம். No copyright 4K videos. கண்டிப்பாக வாய்ஸ் கமாண்ட்ஸ்லாம் எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது. கண்டிப்பாக யூடியூப் ஃப்ரீ வீடியோஸ் இருக்குது. நம்ம already no charge free HD videos no காப்பிரைட்னே கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 106 ஃபுல் மூன் ஒரு சின்ன ஒரு ஃபுட்டேஜ் நோ காப்பிரைட் இதுவும் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை ப்ளே பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக இதோட 4K quality already இப்படி தான் செக் பண்ணோம். குவாலிட்டி வந்து 1080யில் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோ 1080 தான் போல். இப்போ நம்ம வேறு ஒரு 4K video check பண்ணுவோம். That is 2 million views பார்த்துருக்காங்க. இதுவுமே ஒரு 4K வீடியோஸ்ன்னு பார்த்துப்போம். எல்லாமே உண்மையாக 2K வீடியோவாகவே இருக்குது. ஜஸ்ட் வேற ஒரு வீடியோவாக நான் ஜஸ்ட் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு ஒரு சும்மா ஒரு செகண்ட் கொடுத்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா இந்த ஒரு ஓகே, வந்துருச்சு. 2160. இதான் 4Kவோட வீடியோ. பட் நான் வீடியோவை பொறுத்தவரை பெருசாக எடிட் பண்ணல. நம்ம கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாக ஒரு லைவாக, நிறையா பேர் சும்மா வந்து ரிவ்யூ பண்ணுறேன்னு பேரில் 4 காமெடியை போட்டு அப்படியே ஜூவை காமிச்சிட்டு தராங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு லைவ் டெமோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்கள் டிவி வாங்குறதுக்கும் ஒரு விருப்பம் இருக்கணும். ப்ளஸ் டிவியில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியணும், டிவியில் உள்ள விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்பவே ஒரு லைவ் டெமோவாக காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Google tv வாங்கினா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கூகுள் டிவியில் இருக்க நிறைய ஃபீச்சர்ஸ் கண்டிப்பாக இதில் இருக்க ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. இன் ஃபியூச்சரில் இது சம்மந்தமான நிறைய வீடியோஸ் கொடுக்க போகிறோம். இதில் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எப்படி செட்டப் பண்ணுறது, உள்ளே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அந்த ஃபீச்சர்லாம் எப்படி யூஸ் பண்ணலான்றதை கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம அப்டேட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இது தவிர ஏகப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து வரப்போகுது. Thanks for வாட்சிங். Bye bye.